இருமல், லைட்டாக தும்மல் இதெல்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து நம்ம எப்பயுமே நம்மளுடைய தைரியத்தை இழக்கவே கூடாது. நம்ம கூட யாரும் இல்லையே நம்ம எப்பயும் நினைக்கக்கூடாது. நம்ம தனியாக இருந்தாலும் நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையை கடந்து எடுத்துகிட்டு போகணும். எதுவுமே எந்த ஒரு சந்தோஷமோ துக்கமோ எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதை கடந்து நம்ம அடுத்த ஒரு நிலைக்கு கண்டிப்பாக நம்ம போவோம். ஸோ நம்பிக்கையோட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முயற்சி பண்ணி வைங்க. அடுத்தடுத்த அடியை நீங்கள் தைரியமாக வைங்க. உங்கள் லைஃப்பில் எந்த இடத்துல நான் இதை வந்து இப்போ சும்மா அறுக்கணுன்றதுக்கெலாம் சொல்லலை, மொக்க போடுறதுக்கு நான் சொல்லலை. என் எதுக்காக இதை நான் சொல்ல வரேன்னா, நிறைய நேரத்தில் நம்ம யாருமே இருக்க மாட்டாங்க நம்ம கூட. நம்ம கூட வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து நம்மளோட கஷ்டத்தை சொல்லணும் யார்கிட்டயாச்சும் அப்படின்னு சொல்லணும், நம்ம யார்ட்டுமே சொல்ல முடியாது. அதை கேட்க கூட யாரும் நம்ம இருக்க மாட்டாங்க நம்ம பக்கத்தில். ஸோ அந்த மாதிரி டைமில் மனசுக்குள்ளேயே வச்சு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எப்பயும் கஷ்டப்படாதீங்க. நீங்கள் தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களோட எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் பனி போல் நீங்கிடும். தைரியமாக இருங்க. Hi Raji, thank you so much Abdul, தேங்க்யூப்பா. லைஃப்பை நினச்சி எப்பயும் பயப்படாதீங்க. எப்படி இரவு பகல் மாறி வருதோ நம்ம வாழ்க்கையில கஷ்டமும் சந்தோஷமும் மாறி மாறி வரும். ஒரே ஒரே மாதிரி யாருக்குமே இருக்காது. ஸோ கடவுள் வந்து மாற்றி மாற்றி தான் கொடுப்பாரு. எது நடந்தாலும் சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு போகக்கூடிய மனநிலையை மட்டும் வச்சுக்கணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் அப்படியே இருங்கன்னு நான் நம்புறேன். மனசு விட்டு பேச பழகிக்கங்க. వద్దుమా. Thank you Abdul. Hi Sethu, எப்படி இருக்கீங்க? Welcome. Like பண்ணாதவங்க லைக் போட்டுருங்க. ஓகே, ஓவர். எதுக்கு? வை? ஹாய், ஹலோ. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. பேட் கமெண்ட் போட வேண்டாம், நல்லதை மட்டும் பகிரவும்.
Hi Mahesh, welcome. Deva hi பா, welcome. Like போடாதவங்க அப்படியே லைக்கை தட்டி விட்டுருங்க. అంతే. వేసి మిక్స్ చేసి ఒక కవర్ వేసి సిమ్లో పెట్టేయండి.
మొత్తం వేసి
కిండిட்டு தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சாதான் வேகும். இங்கே என்னாச்சு பொட்டுக்கு? எப்போ பார்த்தாலும் இங்கே பொட்டு மட்டும்.
కాదు.
சென்னை மாதவன் நீங்கள்? Hi, hello. Like போடுங்க. பார்த்துட்டு சும்மா உட்காந்துருக்கவங்களாம் லைக் போடுங்க. இன்னொன்று நேம் சுமிப்பா, ஐடியில் இருக்குமே, பார்த்தா தெரியும். ஹாய்.